Tamil சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்கள் vijayakanth மற்றும் அஜித். நடிகர் vijayakanth நடித்து பெரும்பாலான படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றவை. இந்நிலையில் சினிமாவில் நடிப்பதை விட்டுவிட்டு அரசியலில் இறங்கிவிட்டார் கேப்டன். அதே போல thala ajith Tamil சினிமாவின் அடையாளம். இவருக்கென ஏகப்பட்ட ரசிகர்கள் உள்ளனர். இந்நிலையில் பிரபல நடிகையும் நடிகர் சூர்யாவின் மனைவியுமான jyothika பேசுகையில் vijayakanth அஜித் இருவரும் ஒன்றுதான் என ஒப்பிட்டுள்ளார். சென்னையில் பிரபல தனியார் மருத்துவமனை விழா ஒன்றில் பேசிய jyothika இவ்வாறு கூறியுள்ளார். vijayakanth அஜித் இருவரும் ஏழை மக்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவர்கள். இவர்கள் உதவி செய்வது பெரும்பாலானோருக்கு தெரியாது. அதை பற்றி அவர்கள் விளம்பரம் செய்யவோ அல்லது அது குறித்து பேசுவதையோ விரும்ப மாட்டார்கள். அந்த விஷயத்தில் vijayakanth மற்றும் அஜித் இருவரும் ஒன்றுதான் என நடிகை jyothika கூறியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.